Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கோவில் புளியோதரை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே நம்ம கோயிலுக்கெலாம் போனோம்னாக்கா நம்மளுக்கு ஒரு தொன்னையில் புளியோதரை கிடைக்கும். ஆனால் வீட்டுக்கு வர வரைக்கும் அந்த டேஸ்ட் நாக்கில் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்குமேன்ற அளவுக்கு இருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதுவும் பெருமாள் கோவில் புளியோதரைனா சொல்லவே வேணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே டேஸ்ட்டில் இன்றைக்கி வீட்டில் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எல்லாமே ட்ரையாக வறுத்து எடுக்க போகிறோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், வெந்தயம், உளுந்து, கடலைப்பருப்பு, கடுகு, எள், இது எல்லாத்தையுமே எண்ணெய் எதுவும் சேர்க்காம ட்ரையாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுக்கும் போது இந்த வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே சூப்பராக வறுபட்டுடுச்சு. இப்போ இது கூடவே கொத்தமல்லி விதை, தனியா, அதெல்லாம் நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்தோம்னா இது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதையுமே ட்ரையாக வறுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, தனியாகவும் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகாவுக்கு மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகு சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கிள்ளி போட போகிறோங்க மெ காஞ்ச மிளகா. அதுக்கு தகுந்தாற்போல் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் ஹெவியாக சேர்க்க வேண்டாங்க. அவ்வளோதாங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளியோதரைனாவே கொஞ்சம் எண்ணெய் கூடவே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே அளவு உளுந்து, கொஞ்சமாக கடுகு. இந்த பருப்பெல்லாம் நல்லா வறுபட்ட பிறகு அந்த கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த நேரத்தில் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிற புளி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. திப்பி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூடவே மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த புளி தண்ணி வந்து இந்த புளியுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. இது கொதிக்கிற நேரத்தில் நம்ம ட்ரையாக வறுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. தண்ணி வந்து இந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது தான் நம்ம அரைச்ச அந்த ம பவுடரை வந்து சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க, நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துருக்குறோம் பாருங்கள், அந்த பொடி சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாங்க. இதை வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டே போகாது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த புளியோதரை தொக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு நல்லா கெட்டியான ஒரு பதம் இருக்கும். அல்வா பதம் வர வரைக்கும் நல்லா நம்ம கிண்டி விட போகிறோங்க. நல்லா கொதித்து அந்த மசாலாவோடு சேர்ந்து அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருங்க. அதுதாங்க இந்த புளியோதரைக்கு பதம். நம்ம எவ்வளோ மிக்ஸ் பண்ணாலும் அந்த எண்ணெய் வந்து மிக்ஸ் ஆகக்கூடாது. கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் தட்டி சேர்த்துருக்குறேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இது சேர்த்தோம்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்குங்க. அது வந்து உங்களோட விருப்பம் தான். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம மிக்ஸ் பண்ணும்போது எண்ணெய் வந்து அது கூட கலந்து வரக்கூடாது, மேலே பிரிஞ்சு தான் வரும். அந்த பதம் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வைக்கிறதுனால ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து புளிக்காய்ச்சல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை சாதத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வடித்த சாதத்தை நல்லா சூடு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கும்போது கிளறினோம்னா கொஞ்சம் கெட்டி விடும். நல்லா சூடான உதிரி உதிரியான சாதத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா காய்ச்சி வச்சுருக்கிறோம் பாருங்கள் புளியோதரை தொக்கு, அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா வறுத்து எடுத்துருக்கிற வேர்க்கடலை நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த நேரத்தில் சேர்த்தோம்னாக்கா விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரி கூட வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளிக்காய்ச்சலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கோவில் புளியோதரை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோங்க அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இன்றைக்கி நான் காய்ச்சின அளவு பார்த்திங்கனாக்கா ரெண்டு காப்படி அரிசி கரெக்டாக ஒரு அரை கிலோ அரிசிக்கு வந்து சரியாக இருக்குங்க இந்த தொக்கு. நான் வந்து இன்றைக்கி நானூறு கிராம் அரிசி தாங்க போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு புளியோதரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.